திருச்சிற்றம் ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி திருவையாரா போற்றி எம்பிரான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவாய் மலர்ந்தருளிய திருநெடுங்கல திருத்தல திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது நெஞ்சம் நிமலர்வால் செல்லா வகை விளக்கும் இடும்பைகளை நீக்கும் நிகரில்லாத திருப்பதிகம் இடர் துன்பத்தை போக்க வல்லக்கூடிய அற்புத மந்திர திருப்பதிகம் இடர்களையும் திருப்பதிகம் இது இப்பதிகத்திற்குரிய பண் பழந்தக்க ராகம் ராகம் சுத்த சாவேரி தாளம்

பழரும் பெற உடை பிங்கன்று உ பேசினால் ஆய ூடை குத்தம் கொள்க அொள்காள் உயர் அ நிறைடை இடார் கள்ளையாய் நடுங்கலோம் மேயவனே ஏ இடர் ஏ ஏ நடுங்கலோம் மேயனே ஏறையுடையாய்தோலூடையாய் வாற்றடை மேல் வளரும் பிறையுடையாய்ப் பிங்ககனே என்று உன்னை பேசின குறையுடைய கு ாய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையிடையாய் நெடுங்களம் மேயவனே நிறையுடையிடர்களாய் நெடுங்களம் மேயவனே நடுங்களம் மேயவனே ஏ கனைத்தெந்த சூழ் கடலிடை நஞ்சு தன்னை திணைத்தனையிடத்தில் வைத்த திருந்திய தேவனினை மனத்தகத்தோர் பாடலாடல் பேணி ஈராப் பக்களும் நினைத்தெறிடர்களையாய் நெடுங்களவனே நினைத்தழு வேடர்களையாய் நெடுங்களும் மேயவரே ஏன்னடியே வழிபடுவா நிம்மல நினைத்த ரூத்த என்னடியார் உயிரை பஊவேன் என்று அட்டார் கூற்றுதைத்த பொன்னடியே பரவி நாளும் பூவோடு நீர் சுமக்கும் நின்டியாரிடையாய் நடுங்கலோமே யவனே புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர்பாழ் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிற்றடை யாரூரா தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவானில் தாண்டுலற்கு நிலை புரிந்தாரிடர்களையாய் நடுங்களேயவனே நிலை புரிந்தாரிடர்களையாய் நடுங்களம் மேயவனே நடுங்களேயவனே ஏங்கி நல்லர் படிமும் செய்வார் பாரிடமும் பலிசே தூங்கி நல்லார் பாடலோடு தொழு கழலே பனங்கி நில்ல அன்பினோடு தலைவனில் தாழ் கிழ் നീങ്ങി ീങ്കില്ലയായ് നെടുങ്ങളേ നീങ്ങി മില്ലോറിടുകളയായ് നെടുങ്കളം മേയവനേ നെടുങ്ങളനേ குருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணந்து கருத்தனாகி கங்கையாளை கமச்சடை மேல் கரந்தாய் அருத்தனாய ஆதி தேவன் அடியே பரவும் நிறுத்த கீதரிடர்களையாய் நெடுங்களவனே நிறுத்த கீதரிடர்களாய் நெடுங்களம் மேயவனே இடர்களாய் நெடுங்களம் மேயவனே மூன்றும் ஒன்ற கூட்டியோர் பெண்கனையால் மாறு கொண்டார் பூரம் ஏறித்து மண்டே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தம் இதன்று எம் பெருமான் நீரு கொண்டார்ாய் நீரு கொண்டார் கிடர்களையாய் மேயவனே குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழிலங்கை அன்றி நின்ற அறக்கற்கோணை அறுவரை கீழடத்தாய் குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழிலங்கை அன்றி நின்ற அறக்கற்கோணை அறுவரை கீழடத்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏ தீரா பக்கரும் நின்று இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நின்று இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே ஏ வேழவெண் கொம்பொசித்தமாலும் விளங்கிய நான் மு கண்ணும் சூழ எங்கும் மேடகங்கோர் சோதி உள்ளாகி நின்றாய் கேழல் பெண் கொம்பனிந்த பெம்மான் கேடில்ல பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்கலம் மேயவனே நீழல் வாழ்வார் இடர்களாய் நெடுங்கலம் மேயவனே நெடுங்கலம் மேயவனே நெடுங்களம் மேயவெஞ்சு தம் சோலாக்கி நின்ற வேடமில் சமனும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத் ஒன்றியான் துஞ்சலில்லா வாய்மொழியான் தொத்தீரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே ஏட வல்லவாச்சடையன் மேய நடுங்கள நீட வல்லவா சடையான் மே நடுங்களத்தை சேடர் வாழும் மாமரோகி சிறப்புற நலத்தால் சேடர் வாழும் மாமரோகில் சிறப்புற நலத்தால் நாடவல்ல பணுவல் மாலை ஞான சம்பந்தல் சொன்ன நாடவல்ல பணுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையூமேயே பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையூமேயே நீடவல்லவாற்றடையான்மே நேடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிதபுற கோலத்தால் நாடவல்ல பணுபன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் ஏ திருச்சிற்றம்பலம் தேவி ஒப்பிலா நாயகி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி சுவாமி நித்திய சுந்தரர் மலரடிகள் போற்றி போற்றி